storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். இன்றைக்கு World Innovation and Creative Day, அதாவது தமிழில் சொல்கிறதா இருந்தால் உலக கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றல் தினம். இப்படியான நாட்களை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? கொண்டாடுறதுன்னு இல்லை, இந்த நாளை தெரிஞ்சு வச்சுக்கிறதுனுடைய நோக்கமாவது என்ன அப்படின்னா, நம்முடைய கல்வி முறைகள் எல்லாமே மதிப்பெண் பெறுதல், மனப்பாடம் செய்தல், வேலை வாய்ப்பு, ப்ரமோஷன் இவை போன்ற செயல்பாடுகளுக்காக மட்டுமே கல்வி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இவையெல்லாம் வேணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. படிப்பு வேணும், முதல் மதிப்பெண் வேணும், கோல்டு மெடல் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், வாழ்க்கை வேணும், இதெல்லாம் வேணும். ஆனால் இது மட்டும் போதுமா? இப்படி எல்லாருமே நினச்சிருந்தா அவரவருடைய வேலையைத்தான் பார்த்துருப்பாங்களே தவிர, சரி அவரவர் வேலையை பார்க்கறதுக்கும் கண்டுபிடிப்புகள் வேண்டாமா? ஹென்ரி ஃபோர்டு பல ஆண்டு காலம் முயன்று பன்னிரெண்டு நாட்கள் இரவு பகலாக தன்னுடைய அந்த பண்ணை வீட்டை விட்டு வெளியே வராமல் ஒரு ஒரு எந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். அவர் கூட முதல்ல கண்டுபிடிச்சது கார் இல்லை, டிராக்டர் தான் கண்டுபிடிக்கிறார். ஏன்னா உழுவதற்கான கருவிகள் வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி அவர் கண்டுபிடித்ததன் காரணமாகத்தான் உலகத்தினுடைய அந்த பயணம் தொடங்கியது. வீதிகளில் கார்கள் போக தொடங்கின. நான் அமெரிக்கா போயிருந்தப்ப அவருடைய அந்த கம்பெனியை போய் பார்த்துட்டு வந்தேன். கனடாலையும் இருக்குது, ஹென்ரி ஃபோர்டுடைய கம்பெனி இருக்குது. இப்போ பாருங்கள், இவங்க இதை கண்டுபிடிச்சு கொடுக்குற போது நமக்கு ஒரு ஆச்சரியம் இருக்குது. டிஸ்கவரி என்பது என்ன, இன்வென்ஷன் என்பது என்ன? ஒரு சின்ன உதாரணத்தில் சொல்லலாம். இப்போ கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் அப்படின்னா அமெரிக்கா இருந்தது, அதை நமக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை உருவாக்கினார். பல்பு அதுக்கு முதல்ல இல்லை. ஒரு வாத்தியார் கூட ஒரு பையனை கேட்டாராம், சைக்கிளை கண்டுபிடித்தது யார்? நம்ம சுப்பையா அப்படின்னு இருக்கான் அவன். சுப்பையாவா அப்படின்னு வாத்தியார் கேட்டிருக்காரு. ஆமாம் சார், அவர் தான் காணா போன என் சைக்கிளை கண்டுபிடிச்சி கொடுத்தார் அப்படின்னார். இது வந்து கண்டுபிடிப்பு கிடையாது. அதுவரை உலகத்தில் இல்லாத ஒன்றை கண்டுபிடித்து தர வேண்டும். அதற்காகத்தானங்க நோபல் பரிசு தரப்படுவதாக நாம் பார்க்கிறோம். நினச்சி பாருங்க, சர் சி வி ராமனுடைய அந்த கண்டுபிடிப்பு இந்தியாவினுடைய முதல் இயற்பியல் நோபல் பரிசுக்கான அடித்தளம். அவருடைய வீட்டிலேயே மற்ற அவருடைய மருமகனும் அந்த நோபல் பரிசு பெறார். படைப்பாற்றலுக்காக, இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்றவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். அதுபோல் அலெக்சாண்டர் பிளமிங்கும் மற்றவரும் சேர்ந்து பென்சிலின் அந்த கண்டுபிடிக்கப்பட்டதுக்காக இருபது கோடி பேருடைய உயிரை காப்பாற்றியதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் பென்சிலின்றாங்க. அதே போல் மின்சார பல்பை அவர் கண்டுபிடிப்பதற்கு அவர் முயன்ற முயற்சி, அடேயாப்பா, நான் இப்போ அமெரிக்கா போயிருந்தப்ப ஒரு ஒரு ஆச்சரியத்துக்கு என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கண்டுபிடிச்ச பல்பு இன்னும் இருக்குங்க, எடிசன்கிற இடத்துல இருக்குது, நியூ ஜெர்சி பக்கத்தில். அதே போல் எடிசன் போலவே உருவம் கொண்ட பல பேர் அங்கேருந்து நமக்கு எல்லாம் விளக்கி காட்டுறாங்க. பல்பு கண்டுபிடிக்கப்பட்டதை இதை சொல்கிறப்ப எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு முறை அமெரிக்காவில் எலக்ட்ரிசிட்டியை பூரா ஃபெயிலியர் பண்ணாங்களாம். அதாவது நம்ம ஊர் பாஷையில் சொல்கிறதுனா கரண்ட்டை பூரா கட் பண்ணிட்டாங்க. எப்படி அமெரிக்கா முழுவதும் ஒரு நிமிடம் அமெரிக்க கண்டம் இருண்டு போனது. அடுத்த வினாடி மீண்டும் மின்சாரம் வருது. அப்போ டிவியில் ஒரு அறிவிப்பு போடுறாங்க, இப்படித்தான் இருண்டு கிடந்தது உலகம், தாமஸ் ஆல்வா எடிசன் தோன்றினார், மின்சார பல்பை கண்டுபிடித்தார், உலகம் ஒளிமயமானது, அவருடைய நினைவை போற்றுகிறோம். அது எப்படி பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாடி உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்பு மட்டும் முக்கியமானது இல்லைங்க, அதற்கு அப்பால் சொல்லப்படுகின்ற செய்தி என்னன்னா பயன்பாடு. அதனால தான் ஐன்ஸ்டீனை சொல்கிறப்ப அவரை விஞ்ஞானிகளின் விஞ்ஞானின்னு சொல்லுவோம், தாமஸ் ஆல்வா எடிசனை சொல்கிறப்ப மக்களின் விஞ்ஞானின்னு சொல்லுவோம். இவர் கண்டுபிடிச்சது தான் குடிசை வீட்டில் கூட பல்பாக எரியுது. ஐன்ஸ்டீன் கண்டுபிடிப்பு பெரிய கண்டுபிடிப்பு தான், ஆனால் இது அதை விளக்கி சொல்ல அவராலேயே முடியாதும்பாங்க. சரி, இப்போ இந்த நாளை பற்றி நம்ம சொல்கிறதுனுடைய நோக்கம் என்ன? நமக்கு தெரியாத தாமஸ் ஆல்வா எடிசனா, நமக்கு தெரியாத அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்லாம் யார் எதை பற்றி தெரியாது? அதுக்காக சொல்லலைங்க. நம்முடைய நாட்டில் ஏன் மாணவ செல்வங்கள் கண்டுபிடிப்பாளர்களாக வரவில்லைன்னு ஒரு கவலை நமக்குள்ளே இருக்குதுங்க. உருவாக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம அதை வந்து குறையாக சொல்லலை. ஆனால் மீண்டும் மீண்டும் அவர்கள் திறமை முழுவதையும் மதிப்பெண்ணை நோக்கி நாம் திருப்புகிற போது அவர்களுடைய அந்த படைப்பாற்றல் உருவாக்குகின்ற தன்மை குறைந்து போகுதோ அப்படின்னு நமக்கு ஒரு கவலை இருக்குது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவருடைய திறமை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் பத்தாம் வகுப்பில் படித்த ஒரு செய்தியை என்னுடைய பேரன் ரெண்டாம் வகுப்பில் படிக்கிறாருன்னு சொன்னால் உண்மையிலேயே அவருக்கு அத்தகைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த இனோவேஷன் அண்ட் கிரியேட்டிவ் டேன்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் நாம் இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டியது இதுதாங்க. அடுத்து நாம் செய்ய வேண்டியது என்ன? இயற்கையை பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்போ நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், புது புது செயல்களை உருவாக்குகிறார்கள். மதுரையில் அழகரை வந்து ஆற்றுல இறக்குறாரு. இத்தனை நாளாக அழகர் இங்கே இருக்காரா அங்கே இருக்காரான்னு யோசிச்சுட்டு இருப்போம். இந்த வட்டம் என்ன செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? இப்போ ரெண்டாண்டாவே நான் பார்த்துருக்கேன், ஒரு அழகருக்காகவே ஒரு போலீஸ் ட்ராக் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அங்கே போய் இப்போ நேராக போய் பார்த்து வந்துடலாம். இது அறிவியல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பாடமாக வச்சுக்கலாம். எப்படியாக இருந்தாலும் மண்ணை காக்கவும் விண்ணில் பல சாதனைகள் செய்யவும் மனிதகுலம் மேம்படவும் கண்டுபிடிப்புகள் நமக்கு அவசியம். அப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதற்கு நாம் பள்ளிகளில், கல்லூரிகளில், இளைய சமுதாயத்தினுடைய இந்த வேலை வாய்ப்புகளில் வாய்ப்பை தர வேண்டும். மீண்டும் ஒரு நோபல் பரிசுக்காக நாம் காத்திருப்போம். நம்முடைய பிள்ளைகள் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.